அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி, வளர்பிறை பௌர்ணமி திதி மதியம் 2:32 வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இன்று பின்னிரவு 2:18 வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் இன்றைய நாள் முழுக்க உள்ளதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குது. எடுத்த காரியங்கள்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. கோவில்களுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அதே போல ஆயில்யம், அதுக்கு அடுத்தது கேட்டை, அப்புறம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு திடீர் செல்வாக்கு உண்டு. பெரிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. கல்யாண விஷயமாகவும் பேசலாம். திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, சனபலம் இருந்தால் பணபலம் தானே வரும். ஆமாங்க, நமக்கு சொந்தக்காரங்க, நட்பு வட்டம்னு நமக்கு எல்லாரும் நிறைய பேர் அதிகமாக உறவுக்காரங்கள்லாம் இருந்தா அதில் ஒரு சந்தோஷம் வருங்க. அதில் ஒரு மனபலமும் பணபலமும் வருங்க. அதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு யாரா இருந்தாலும் நமக்கு வேணும் நாளைக்கு அப்படின்னு புரிந்து வைத்து கொண்டு யாரையும் பகைத்து கொள்ளாமல் எல்லோரையும் அரவணைத்து சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது நல்ல விதத்துல நடக்கும். தைரியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. அதே போல பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்குங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையாலும் இன்னைக்கு வீடு ரொம்ப சந்தோஷமாக மாறும். மகனுடைய கல்யாண விஷயமாக மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க, தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, சாட்சிக்காரர் காலில் விழுவதை விட சண்டைக்காரர் காலில் விழுவதே மேல். ஆமாங்க, சில நேரங்கள்ல உண்மை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சரியா இருந்தா யாரா இருந்தாலும் அவங்களை நெருகி மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனித நேயர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளாவே ஒரே அலைச்சலா இருக்குது. எங்க போனாலும் எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு செலவுல எல்லாரும் சேர்ந்து இழுத்து விட்டுடுறாங்க. இப்படியே மனசுக்குள்ளார நீங்க அங்கலாய்த்து கொண்டிருந்தீங்க. இன்றைக்கு மதியம் 3 மணி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு உங்க ராசியை விட்டு விலகி ரெண்டாவது வீட்டுக்கு போறாரு. அப்படி இருக்கிறதுனால மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அருமையா இருக்குது. சொன்னதை நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு தாங்க அதிக லாபம் கிடைக்கும். ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் முன் கோபம் எல்லாம் இருக்கும். நீங்க கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் மதியம் 3 மணி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதியம் 3 மணிக்கு பிறகு மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, கடந்து போனது கரணம் போட்டாலும் திரும்பி வராது. ஆமாங்க, 2023 மறுபடியும் வருமா? வராதில்ல. அதனால தாங்க நீங்க காலத்தை உயிர் போல நினைத்து அந்த காலம் இருக்கும் பொழுதே அதை சரியாக பயன்படுத்தி எல்லா வகையிலும் ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. எது தொட்டாலும் கொஞ்சம் செலவாக தான் இருக்கு, அலைச்சலாக தான் இருக்குது. பிள்ளைங்க கேட்குறத வாங்கி கொடுத்து தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு நாம் சாக்கு போக்கு சொல்லி தள்ளிவிட முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு இன்னைக்கு வருவீங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்கும் நீங்கள் தயாராகுவீங்க. வெளியிடங்களுக்கும் பிள்ளைகளை அழைச்சிட்டு போய் வருவீங்க. பழைய நண்பர்களையும் சந்தித்து இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. ஆனாலும் மதியம் 3 மணி முதல் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் நுழைய இருக்கிறாரு. அதனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், செலவுகளும் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் போட்டிகள் இருந்துட்டு தான் இருக்கும். வேலையாட்கள் விஷயத்துல அவங்கள கொஞ்சம் தட்டி கொடுத்து கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே மதியம் 3 மணி முதல் சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை மெல்லும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு ஊரார் வாயில நாம சிக்காம இருக்கணும். நாம 4 பேருக்கு நல்லது செய்துட்டு போவோம், அடுத்தவங்க வாயில நாம விழுந்துடக்கூடாது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் பாவ புண்ணியமெல்லாம் பார்த்து பார்த்து எந்த பாவமும் தங்களை வந்து சேர்ந்து விடக்கூடாது, பிள்ளைகளுக்கு அது நேர்ந்து விடக்கூடாது என்றெல்லாம் தர்மத்தின் பாதையில் சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். சுக்கிரனுடைய பார்வையும் உங்க மேல படுறதுனால விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை அணிகலன்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு ஷூ வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க புதுசு வாங்குவீங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன செலவுகள் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். குறிப்பாக வியாபார வகையில வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான செலவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து வெற்றி உண்டுங்க. அதே மாதிரி பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, களை எடா பயிர் கால் பயிர் அப்படின்னு ஒரு விவசாய பழமொழி உண்டுங்க. விளைநிலத்துல நாம வந்து நாற்று நட்டு அது நல்லா வரணும் அப்படின்னா அதுக்கு பக்கத்திலேயே வந்து களை முளைத்து வரும். புல் பூண்டு அது மாதிரி களை முளைத்து வரும். அதெல்லாம் நீக்கினாதான் மகசூல் நல்லா நெல் விளைச்சல் தரும். அதுபோல மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் உண்டு. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு வர்றது, அதற்கான வாய்ப்பு அதெல்லாம் கூடி வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. குலதெய்வ கோவிலுக்கும் இன்னைக்கு போய் பிரார்த்தனைகளையும் முடிச்சுட்டு வருவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் புதிய நகையெல்லாம் நீங்க வாங்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, ஓடைகளை நிரப்புவது மழைதான், பனித்துளிகள் அல்ல அப்படிங்கிற பழமொழியை தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமா அழகாதான் பனித்துளிகள்லாம் இருக்குமே தவிர அதனால பெருசா ஒன்றும் நீர்நிலைகள் நிரம்பாது அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு, சிலர் நான் எல்லாம் உங்களுக்கு செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு எதையும் செய்யாதவர்களுடைய மாய வலையிலிருந்து விலகி நம்மால என்ன முடியுமோ அதை பார்த்துட்டு போலாங்கிற முடிவுக்கு வருபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு தொழில்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், வியாபாரத்துல ஒரு லாபம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இன்னைக்கு நடந்துப்பீங்க. பழைய சம்பவங்களையும் பேசுவீங்க. சுத்தி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க நட்பு வட்டங்கள்ல உண்மையானவங்க யாரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால பிள்ளைங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வருவாங்க. மகளுக்கு நல்ல வரன் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வியாபாரங்கள், உணவு, துணி, கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சொப்பனத்தில் கண்ட பணம் செலவுக்கு ஆகுமா? ஆமாங்க, சும்மா கனவு கண்டுகிட்டு நான் அப்படியாக போறேன் இப்படியாக போறேன் பாரு, அடுத்த வருஷம்லாம் அந்த நாளில் நான் எப்படி இருக்க போறேன் பாரு அப்படின்னு வீண் சவால்களை விட்டு கொண்டிருக்காமல், கனவுகளில் மூழ்கி காலங்களை கடத்தி கொண்டிருக்காமல், நம்ம சக்திக்கு எது முடியுமோ நம்ம கடமையை நாம முதல்ல செய்வோம். கடமைகளை சரிவர செய்து கொண்டே கனவுகள் நிறைவேற்றுவதற்கான வழிகளை காண்போம்னு எங்கும் எப்போதும் யதார்த்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. உங்களையும் மீறி உங்ககிட்ட ஒரு கோபம் இருந்தது இல்லைங்களா, அது இன்னைக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்குங்க. மகனுடைய கல்யாண விஷயமா பேசலாம், அதெல்லாம் கூடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் குலதெய்வ கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பழைய நகையை கொடுத்து புது நகை வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு செலவுகளும் அலைச்சல்களும் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவும் செல்வாக்கும் உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைக்கு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, தன் பலம் கொண்டு அம்பலம் ஏற வேண்டும். அடுத்தவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அதனால நம்ம எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு எப்போதுமே பிறரை நம்பி நீங்க எங்கேயும் போக மாட்டீங்க, எதையும் தொடங்க மாட்டீங்க, எதையும் செய்ய மாட்டீங்க. நம்முடைய பலம் எது, நம்முடைய சக்தி எது, நம்மால எது முடியும் என்று தன்னுடைய பலத்தை எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு ஜெயித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்குங்க. எங்க போனாலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வீடு மனை வாங்கிறது, விற்கிறது, முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறதுன்னு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பரபரப்பாகவே இருப்பீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் உண்டு. பழைய வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா கூட இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாம். அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக வாகன பழுது, செலவுகள், சிறு சிறு விபத்துகள் வராம பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமா இருக்கணும். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையா பேசணும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, தவளை தன் வாயால் கெடும்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. ஆமாங்க, சிலர்லாம் அவங்களே சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு அவங்களே அவங்கள கெடுத்துப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய பலம் எதுன்னு உங்களுக்கு தெரியுங்க. அதனால தாங்க அதிகமாக பேசுறது, அளவுக்கு அதிகமாக குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, அதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு எதை எவரிடம் சொல்ல வேண்டுமோ, எந்த அளவுக்கு சொல்ல வேண்டுமோ அதை மட்டும் சொல்லக்கூடிய மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, நிம்மதி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்குங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க இன்னைக்கு பேசலாம், கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் சரியாகி வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இருக்கும். அதே மாதிரி விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல குலதெய்வ கோவிலுக்கும் ஒரு முறை போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, தன்னை அறிபவர் தலைவனை அறிவார். ஆமாங்க, நம்மளை நாம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணுங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மால என்ன முடியும், சாதிக்க முடியுமா, சோதிக்க முடியுமா, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எங்கே இருந்தாலும், நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியாக இருந்தாலும் தலைவராக இருந்தாலும் எல்லோரையும் எளிதாக சமாளித்து விட முடியுங்க. நாம் தெளிவாக இல்லைன்னா மற்றவங்கள்ட்ட ஏமாற வேண்டி இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் தன்னைத்தானே உணரும் ஆற்றல் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவுகள் கொஞ்சம் இருந்துன்னு இருக்குங்க. அதே மாதிரி சின்ன சின்னதாக இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சலும் இருக்குங்க. குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ஆனா திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்குது. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்குது. இருந்தாலும் இன்றைய தினம் அடுத்தவங்கள்ட்ட உங்க குடும்ப விஷயத்தை சொல்லிக்க வேண்டாங்க. பிள்ளைகள் கோவப்படுவாங்க, அனுசரிச்சு கொண்டு போக பாருங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்ப ராசிக்காரர்களே, வைரத்தை வைரம் கொண்டே அறுக்க வேண்டும்ங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு எதையுமே எதால உருவானதோ அதால தான் சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு யார் மூலமாக எந்த காரியத்தை நிறைவேற்ற முடியுங்கிறத அறிந்து வைத்து கொண்டு அவரவர் மூலமாக அதற்கான விடைகளை தேடி கண்டுபிடிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சோர்வு, களைப்பு, வேலை சுமை இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வேரில் தண்ணீர் விட்டால் கிளையில் இருக்கும் இலை துளிர்க்கும். ஆமாங்க, இலை மேல தண்ணி தெளிச்சா அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஆனா வேரில் தண்ணீர் பாய்ச்சும் போதுதான் அந்த விருட்சமானது நன்றாக வளர்ந்து வருங்க. அதுபோல எந்த இடத்துல எதை வைக்கணும், எதை சொல்லணும், எந்த இடத்துக்கு எதை கொடுத்தா அது நல்லா இருக்குங்கிற சூட்சுமத்தை தெரிந்து வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பேசலாம், கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. மகனுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன உடல்நல குறைவு அதெல்லாம் சரியாகுங்க. குடும்பத்துல இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நீங்க ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பரையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் சரியாகி வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். கல்யாண விஷயமா பேசலாம், கூடி வருங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டுங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. எல்லா வகையிலும் சந்தோஷம் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், முன்கோபம் இருக்கும், கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.